ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு இந்த வீக்ல என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். அன்னைக்கு நான் பல்லாவரம் சைடு நான் போயிருந்தேன். ஸோ பல்லாவரத்துக்காக போல, அந்த பக்கமாக போகும்போது சரி பல்லாவரத்தில் சில ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஃபர்ஸ்ட் அந்த செடி கடையில் வந்து பார்த்ததும் அங்கே ஒரு ரெண்டு செடி வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இந்த அழகான பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அது பார்த்தாலே வாங்கணும்னு தோணுச்சு. சரி சரி வேணாம், இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி அடுத்தது வந்து மில்லட்ஸ் கிட்ட போயாச்சு. அந்த சிறுதானிய வகைகள்லாம் வந்து எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம். மெயினாக இதுக்காக தான் நான் வந்தேன். இது மட்டும் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா ஸ்டோர்ஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், அந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கியாச்சு. இதுதான் நாங்கள் வந்து தோசையாக வந்து செஞ்சு சாப்பிடுவோம். இதில் வந்து நான் பதினோரு வெரைட்டி போட்டிருக்கேன் நான் சிறுதானியம். அது என்னெல்லாம் போடுறேன்றதை இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது மாவு அரைச்சு நம்ம தோசை ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா சாதாரண தோசையை விட இது ரொம்ப டேஸ்டாகவும் சூப்பர் கிறிஸ்பாக இருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதையும் நான் செஞ்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கருப்பு உளுந்து உருண்டை வந்து நான் ஆல்ரெடி வீடியோஸில் வந்து காமிச்சிருக்கேன். அதை செஞ்சிட்டு இருந்தேன் நிக்கிதாக்காக. இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது பொம்பளை பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதாங்க. ஏன்னா இது வந்து பேக் பெயின் வராது. ஸோ அவங்களுக்கு இன்னும் ஏஜ் ஆக ஆக எந்த ஹெல்த் இஷ்யூஸும் இல்லாமல் வந்து இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கணும் நம்ம ஃபுட்டில். நம்ம கடைக்கு போயிட்டு வரும்போது அவங்களுக்கு இந்த ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து செஞ்சு நம்ம கொடுத்துடலாம். ஒரு டூ த்ரீ மந்த்ஸுக்கு இதை செஞ்சு வச்சிங்கன்னா கூட ஒன்றுமே ஆகாது அந்த பவுடர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மாடியில் போயிட்டு சுண்டக்காய் கொஞ்சம் வளர்ந்துருந்தது. இந்த சுண்டக்காய் செடியெல்லாம் வந்து நான் பர்டிகுலராக வளர்க்கணும்னு வளர்க்கல, அது தானாக வளர்ந்தது. சரி அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறதுனால கொஞ்சம் நல்லா காயெல்லாம் அதில் வந்து வந்துட்டு இருந்தது. சரி அதெல்லாம் கொஞ்சம் பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு ப பறிச்சுட்டு இருந்தேன். இந்த சுண்டக்காய் வந்து ஜென்ரலாக நம்மளுக்கு சுண்டக்காய் வத்தல்னு கிடைக்கும். ஆனால் பச்சை சுண்டக்காய் இந்த மாதிரி கிடைக்கும் போது நீங்கள் அது கூட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நான் செஞ்சு சாப்பிட்ருவேன். ஸோ எதனாலனா இது வயிற்று புண்ணுக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லது. என்னோட பூ தொட்டியில இருக்க செடி பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரே அந்த தொட்டி பாருங்க எவ்வளோ சின்ன சைஸு, ஆனால் பூ பார்த்தீங்களா எவ்வளோ பெருசா இருக்குன்னு. இப்படிதான் இருக்கும் என்னோட மாடியில. நம்ம ஆர்கானிக்கா வளர்க்கும் போது நல்லா ஹெல்த்தியா இருக்கும் செடியெல்லாம். மொட்டு பாருங்க, இது வந்து பன்னீர் ரோஸ், எவ்வளோ மொட்டுக்கள் இருக்கு பாருங்க அதுல.
இந்த இதை விட அதிகமாக வந்து பூத்துட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம நிக்கிக்கு வந்து அ ரொம்ப போர் அடிக்குது, டெய்லி வந்து இந்த சப்பாத்தியே செஞ்சு தரீங்கன்னு சொல்லிட்டு, சரி இன்னைக்கு வந்து நானா செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து இந்த அது என்னது சீஸ் நக்கெட்ஸ்ன்னு சொல்லி ரெடிமேடாக வந்து கிடைக்கும். இது ரெகுலராலாம் வாங்கி தர மாட்டா அவளுக்கு நான். சரி அவ ரொம்ப இதுவாக கேட்டதுனால சரி வாங்கி தரலான்னு சொல்லிட்டு அது வாங்கி கொடுத்தேன். அது அவளே வந்து செஞ்சுட்டு இருந்தா. நீயே செஞ்சு எனக்கு தரணும்னு சொல்லியாச்சு. அதனால அவளும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கும் செஞ்சு தந்தா. ஆனா சூப்பரா இருந்தது. இந்த பன் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் தான் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். அந்த பேட்டிஸ் மட்டும் நம்ம கடையில வாங்கி அதை வந்து ஃப்ரை பண்ணி அது சாண்ட்விச் மாதிரி அதில் ஸ்டஃப் பண்ணி வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். அது சூப்பராக செஞ்சிருந்தா. நானும் நல்லா ரசித்து சாப்பிட்டேன். நான் நல்லா இருந்தது ஆக்சுவலாக. என்னைக்காவது ஒரு நாள்னா நம்ம அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பட் டெய்லி வந்து இதெல்லாம் வந்து செட் ஆகாது. இந்த மாதிரி சீஸ் போட்டு அவ பாருங்க இதுக்காக மெனக்கட்டி எவ்வளோ பண்ணிட்டு இருக்கா பாருங்க. இதுவே நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுங்க வாங்க கொஞ்சம் ஏதாவது அந்த கிச்சன் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கூப்பிட்டா வரவே மாட்டாங்க. ஆனா அதுவே அவங்களுக்கா பிடிச்சது ஐட்டம்ஸ் எதாவது பண்ணணும்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா வந்து அப்படியே பண்ணுவாங்க. நானே பண்ற விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் கிச்சன் ஒரு வழி ஆயிடும். அதுக்கப்புறம் எல்லாம் நான் தான் க்ளீன் பண்ணணும். பட் ஓகே, அவங்களுக்கா இன்ட்ரெஸ்ட் பண்ணி இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த மாதிரி செய்யும் போது நம்ம விட்டுறணும். பாருங்க எவ்வளவு சூப்பரா வந்து அவ செய்யறான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நல்லா செய்வா அவ நிக்கி. அவ செய்யற குக்கிங் ஒரு நாள் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். ஆஹ் நானும் அதை ரசிச்சு அன்னைக்கு சாப்பிட்டாச்சு, சூப்பரா இருந்ததுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் மாடியில வந்து இந்த இனிமே சம்மர் இல்லையா, நம்ம மல்லிப்பூ வந்து சூப்பரா வந்து பூக்கணும். அதுவும் இந்த செடி இருக்கு பாருங்க, இதை நிஜமாவே சொல்றேங்க, அவ்வளோ வாசமா இருக்கும் இந்த மல்லிப்பூ செடி. சின்ன தொட்டில் தான் நான் வச்சிருக்கேன். ஆனா பாத்தீங்கன்னா அவ்வளோ மணமா இருக்கும். ஒரு நாலே நாலு பூ வந்து இருந்தா கூட அவ்வளோ வாசமா இருக்கும். அதனால அந்த செ இலையெல்லாம் எடுத்துட்டு சம்மருக்காக ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இது பாருங்க, இதுவும் என் செடியில பூத்தது தான். மஞ்ச அரளி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க, எவ்வளோ பூ வந்திருக்கு பாத்தீங்களா. அதுதாங்க நம்ம வந்து இது இந்த மஞ்ச அரளியெல்லாம் நம்மளுக்கு கடையில கிடைக்காது. நான் வீட்லயே வளர்க்கறதுனால சூப்பரா கோயிலுக்கு எடுத்துட்டு போய் குடு கொடுத்துருவேன் நான் அதை. எங்களுக்கு வந்து இந்த சீம்பால் கிடைச்சது. மாடு வந்து கண்ணு போட்டதுக்கு அப்புறம் கிடைக்கும் இல்லையா சீம்பால், அது வந்து கிடைச்சது. ஸோ எங்க வீட்ல எல்லாருக்கும் இந்த சீம்பால்ல பண்ற அந்த இது பால், திரட்டி பால் ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து சரி அது பண்ணலாம். இப்போலாம் இது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. முன்னாடி நாங்க வந்து மாடு வச்சிருந்தோம். அதனால எங்களுக்கு அப்போ கிடைச்சிட்டு இருந்தது. ஆனா இப்போ வேற யாராவது கொடுத்தாதான் உண்டு. அதனால அந்த ரொம்ப நாளுக்கு அப்புறம் அது வந்து கிடைச்சதுனால ரொம்ப ஆசையோட அதை பண்ணிட்டு இருந்தோம். சீம்பால்ல வந்து நம்ம கொஞ்சம் நார்மல் பாலை வந்து மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வைக்கணும். ஏன்னா வந்து அது ரொம்ப திக்கா இருக்குன்றதுனால சில பேர் வந்து சீம்பால் மட்டுமே டைரக்டா வச்சிருவாங்க. பட் நாங்க அப்படி பண்ண மாட்டோம். நாங்க வந்து கொஞ்சம் சாதாரண பாலையும் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அதை நாங்க செய்வோம். இது வந்து நாட்டு சக்கரை போட்டேன் இந்த வாட்டி நான். எப்பயுமே வந்து வெல்லம் தான் வந்து இடிச்சு வந்து நாங்க செய்வோம். ஆனா வந்து இந்த வாட்டி வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணி ஏலக்காய் போட்டு சுக்கு பொடி போட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூசுவல் குக்கர்ல வைக்கிற மாதிரி வச்சு எடுத்துட்டா சூப்பரா வந்து இருக்கும். ஒரு கேக் கன்சிஸ்டன்சில வந்து வரும். அ ரொம்ப பால் திக்கா இருந்தா அப்படியே நல்லா கட் பண்ற மாரி இருக்கும். இந்த வாட்டி கொஞ்சம் லூஸா இருக்கிற மாரி தான் எங்களுக்கு வந்து கிடைச்சது. கொஞ்சம் நல்லா தளர இருக்கிற மாதிரி தான். பட் எப்படியா இருந்தாலுமே சீம்பால் வந்து செம்ம டேஸ்ட்டா இருக்கும். எப்பவுமே ஒரு ஜெல்லி கன்சிஸ்டன்சில கொஞ்சம் எங்களுக்கு வந்து வரும். ஆனா இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இந்த பால்கோவா மாதிரி அ வந்தது. பட் அதுவுமே கூட நல்லா டேஸ்ட்டா இருந்தது. இது ரொம்ப நல்லதுன்னு கூட சொல்லுவாங்க. அதனால கிடைக்கிறப்ப கண்டிப்பா வந்து இத மிஸ் பண்ணாம வீட்ல வந்து செஞ்சு பாருங்க. சீம்பால் அவ்ளோ டேஸ்ட்டு. எங்க வீட்ல எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே ஃப்ரிட்ஜ்ல வச்சு நாங்க வந்து டெசர்ட் மாரி இத சாப்பிடுவோம். அவ்ளோ சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, get ready with me video வந்து நான் பண்ணிட்டுருந்தேன். இந்த மாரி வீடியோ வந்து நான் பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்க. ஸோ எனக்குமே புதுசா இருந்தது. ஸோ சிம்பிளா எப்படி ரெடி ஆகுறதுன்றத நான் காட்டியிருக்கேன். அவ்வளோதாங்க. சரிங்க, நான் உங்கள அடுத்த வீடியோல பார்க்குறேன். டாடா பாய்.